நம்ம patta chitta online இல் எப்படி download பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ப்ரௌசரில் நம்ம ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து ஹெட்டரில் patta and சிட்டான்னு சொல்லி டைப் பண்ணி என்டர் கொடுங்க. இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு வர லிங்க் நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கேட்குறாங்க ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக் என்னென்னு கேட்குறாங்க. அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம வந்து எந்த கேட்டகரியில் ஒரு கிராமமாக நகரமான்றதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தோன்னா அடுத்தது ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டிஸ்ட்ரிக்ன்றதை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். அடுத்தது தாலுக்கா, வட்டம், நம்ம என்ன ஏரியான்ட்டு செலக்ட் பண்ணணும். அடுத்தது நம்ம என்ன பஞ்சாயத்து, எந்த கிராமத்துக்கு சேர்ந்தவங்க அப்படின்றத இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுல நம்ம மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். இப்போது patta நம்பரை வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். patta நம்பரை நம்ம டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து அடுத்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா கேப்சா கொடுத்துருக்காங்க. நம்ம பக்கம் இருக்கிற அந்த கேப்சாவை அப்படியே பார்த்து இங்கே டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு நம்ம ஓகே கொடுத்தோன்னா நமக்கான patta chitta வந்து download ஆகிடும். இப்போ download ஆன ஃபைலை நம்ம சேவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிண்ட்டை கிளிக் பண்ணுங்கன்னா இங்கே சேவ் ஆஸ் பிடிஎஃப்னு இருக்குது இல்லைங்களா டெஸ்டினேஷனில், அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேவ்னு கொடுத்தோன்னா நம்ம எந்த லொக்கேஷனில் அந்த ஃபைலை நம்ம சேவ் பண்ணுறோமோ அந்த லொக்கேஷனை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்து டெஸ்க்டாப்பில் அந்த patta நம்பரை போட்டு நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டைம் அண்டு டேட் அண்ட் டைமுக்கு வந்து நம்ம இந்த patta சிட்டாவை download பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான டைம். ஏன்னா ஒரு சில இடத்துல அதுக்கான வேலிடிட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த டைம் அண்ட் டேட்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் அந்த புல எண்ணை வச்சு நம்ம எப்படி chitta download பண்ணுறங்கிறத தான் வச்சு இப்போ பார்க்க போகிறோம். புல எண்ணா சர்வே நம்பர். ஒவ்வொரு லேண்டுக்கும் செப்பரேட் சர்வே நம்பர் இருக்கும். இப்போ நம்ம வந்து சர்வே நம்பர் கொடுத்துட்டோம். அதோட உட்பிரிவு சர்வே நம்பரில் ஸ்லாஷ் ஒன் டூன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த உட்பிரிவு அங்கே கொடுத்துட்டு அதே போல் இங்கே கேப்சாவை கொடுத்து நம்ம என்ட்ரு பண்ணோன்னா நமக்கு இந்த சர்வே நம்பருக்கு தேவையான chitta pattaவை நம்ம இப்போ download பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழே பார்த்திங்கன்னா அந்த கொடுத்த சர்வே நம்பரோட வந்துருச்சு. இப்போ நம்ம patta நம்பர் தெரியலனாலும் இந்த மாதிரி சர்வே நம்பரை வச்சு நம்ம patta நம்பரும் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே patta நம்பர் இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.